சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தர் நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் பாடல்கள் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூறு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த நான்கு பாடல்களின் தொகுப்புரையை இன்று நாம் பார்ப்போம். பிள்ளையார், நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளையார் தாம் தீயிலே இட்ட ஏடு குறிப்பிட்ட நேரம் வரையில் அழிவு பெறாமல் நின்றதைக் கண்டு முன்னையினும் பசுமையும் புதுமையும் உளதாயிருக்க யாவரும் வியக்கும்படி தீ நின்று அந்த ஏட்டினை எடுத்து அருளினார். பின்னர் நம்முடைய காழி பெருமானாகிய ஞானசம்பந்த பெருமான் அவ்வேட்டினை சபை முன்னே காட்டி திருமுறையிலே முன்னர் வைத்திருந்த முறைப்படி கோத்து அருளினார். அரசன் அதிசயம் கண்டு சமணர்களை நோக்கி கோபித்து, நீங்கள் தீயில் இட்ட ஏட்டினை காட்டுங்கள் என்றான் சமணர்களை. நாங்கள் இட்ட ஏட்டை எடுக்கும்படி சென்று அணையும் பொழுது பெரும் தீ சுட்டதனால் உடல் கருகிய நிலையில் விலகி நின்றனர் அந்த சமணர்கள். அதனை கண்ட அரசன் ஆட்களை ஏவி நீரினை கொணரச் செய்து தீயினை தணிப்பித்தான். சமணர்கள் அங்கே கருகிய சாம்பலையும் கரியையும் அன்றி வேறு எதனையும் காணாதவர்களாகி செய்வதொன்றும் அறியாது திகைப்பினாலே திரண்ட சாம்பலை கையினால் பிசைந்தும் தூற்றியும் ஏட்டினை தேடி பார்த்தார்கள். அது கண்ட அந்த பாண்டிய மன்னன் புன்முறுவல் செய்து, பொய்மை நெறியினையே மெய்நெறியாக கொண்டு உலைகின்றவர்களே, ஏட்டை இன்னும் அரித்து பாருங்கள். முன்பு நான் வெப்பு நோயினின்று நீங்கி உய்ந்த போதே நீங்கள் தோற்றீர்கள். இப்போது தீயிலிட்ட உங்களுடைய ஏடும் நிலைபெறாமல் எரிந்து விட்டது. ஆதலால் நீங்கள் தோற்கவில்லை போலும் என்றான். இந்த அளவில் இந்த அனல் வாதம் நாம் நிறைவு செய்து விடுகிறோம். நாளைய வகுப்பிலே நாம் இனி புனல்வாதத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நான்கு பாடல்களுடைய கருத்தினை நாம் தொகுப்பாக பார்த்தோம்.
அருமையான தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை அளிக்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.